ஒரு கண்ணாடி ஜாடிக்குள் ஈ ஒன்று தவறுதலாக நுழைந்து விடுகிறது. அதன் கண்ணாடி மூடியை போட்டு மூடிவிடுகிறார்கள். அந்த ஈ வெளியே வர முயல்கிறது. நிறமற்ற கண்ணாடி மூடியிருப்பது அதற்கு தெரியவில்லை. வெளியேறும் முயற்சியில் பறந்து வரும்போது அந்த மூடியில் மோதி ஜாடிக்குள் விழுகிறது. இப்படியே பலமுறை முட்டி மோதி பார்த்து வெளியேற முடியாமல் சோர்ந்து போகிறது. அதன்பின் முயற்சியை கைவிட்டு ஜாடிக்குள்ளேயே சுற்றி வருகிறது. சில மணி நேரத்துக்கு பிறகு அந்த மூடியை அகற்றுகிறார்கள். ஆனால் அதை அந்த ஈ உணர்வதில்லை. இன்னமும் தான் சிறைப்பட்டு இருப்பதாக கருதி உள்ளேயே சுற்றி வரும். வெளியேறும் முயற்சியில் ஈடுபடாது. மேலே பறந்தால் அடிபடும் என்று கருதி அந்த இடத்துக்கே வராது. நம்மில் பலர் இது போன்ற மனத்தன் மனத்தடையுடன் தான் வாழ்கிறார்கள். எப்போதோ ஒரு முறை ஏதோ ஒன்றை செய்து பார்த்து அது சரியாக வரவில்லை என்று தெரிந்தும் முயற்சியை கைவிடுகிறார்கள். அந்த எல்லையை தாண்டும் திறன் தங்களுக்கு இருப்பினும் அதை உணர்வதில்லை. தவறான நம்பிக்கை எனும் சிறைக்குள் அடைபடாதீர்கள். மனதுக்கு சுதந்திரம் கொடுங்கள். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.